கைஸ், நம்ம வந்து கோயம்புத்தூருக்கு தான் போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் எதுக்கு போகிறோம் பார்த்தீங்கன்னா, விஷ்ணுமாயா கோயிலை பார்க்குறதுக்கு. கோயம்புத்தூரில் விஷ்ணுமாயா கோயிலாக வாங்க போகலாம். பாருங்கள், குதிரை வண்டிலாம் வந்து போயிட்டு இருந்துச்சு, வீடியோ எடுத்தோம். கோயம்புத்தூருக்கு உள்ள விஷ்ணுமாயாவில் ஒன்று வந்து நம்ம வந்திருக்கோம். ஸ்ரீ பேச்சியம்மன் ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா விசேஷம் என்னென்னா, அம்மன் பக்கத்தில் தான் விஷ்ணுமாயா வச்சுருக்காங்க. அம்மன் தான் மெயினாக இருக்கும் இங்கே. அதனால் அம்மனை வச்சுட்டு பக்கத்துலேயே விஷ்ணுமாயா வச்சு வழிபட்டுட்ருக்காங்க. இது வந்து கனவுல சொன்னனால இங்கேயும் விஷ்ணுமாயா கோயில் வந்து தொடங்கியிருக்குன்னு அங்கே உள்ள சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து விஷ்ணுமாயா கோயில் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். அதுவும் கோயம்புத்தூரில் வந்து விஷ்ணுமாயா கோயில் இருக்காங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. விஷ்ணுமாயா கோயில் வந்து கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. பாருங்கள், நான் இப்போ கோயம்புத்தூரில் இருக்க ஒரு விஷ்ணுமாயா கோயிலில் தான் இருக்கேன். விஷ்ணுமாயா கோயிலில் பார்த்தீங்கன்னா மூணு விஷ்ணுமாயா கோயில் வந்து கோயம்புத்தூரை சுற்றியே இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி முத்தாரம்மன் கோவில். அது கோவை கோ கோயம்புத்தூரை தான் எங்கள் கோவைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு.
வாங்க என் கூட, நான் கோயிலுக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம படி ஏறின உடனே பார்த்தீங்கன்னா பேச்சி அம்மாவோட படம் தான் இருக்குது. வாங்க படி பார்த்து ஏறி வாங்க. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷ்ணுமாயா சிலை, குட்டி குட்டி சிலை அழகாக இருந்துச்சு. ரொம்பவும் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக ஃபஸ்ட்டே நம்ம விஷ்ணுமாயா தரிசிக்கிற மாதிரி அப்படி இருந்துச்சு. ஏன்னா இது விஷ்ணுமாயா கோயில் இல்லையா, பிள்ளைங்களுக்கு வந்து விஷ்ணுமாயா வந்து பிடிக்கும். விஷ்ணுமாயா கதையை வேணால் நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம இந்த கோயிலை பார்த்துக்கலாம். நான் அந்த விஷ்ணுமாயாவை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அதை பார்க்க பார்க்க நான் பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுச்சு. அதான் உங்களையும் நான் இதை பார்க்க வச்சிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்கார். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் இடையில சொல்கிறேன்னா லாஸ்ட் சொன்னால் யாரும் கேட்க மாட்டேங்கிங்க. ஓகேங்களா? வாங்க கண்டினியூ பண்ணுவோம். ரூமை சுற்றி பார்த்தீங்கன்னா விஷ்ணு மாயாவோட அவதாரம், அதாவது எப்படி என்ன எப்படி வந்து உருவானார் விஷ்ணு மாயாங்கிற கதையை இமேஜாகவே, அதாவது ஃபோட்டோவாகட்டே வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதில் ஹைலைட் அதுதான். இதில் இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க தான் விஷ்ணு மாயாவை வசியப்படுத்தி இங்கே வச்சுருக்காங்க. விஷ்ணு மாயாங்கிறது ஒரு குட்டி சாத்தான் தான். ஓகேங்களா? அங்கே உள்ள சிற்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் அங்கே சனிக்கிழமை மட்டும்தான் ரொம்ப ஸ்பெஷல்.
அங்கேயுமே முருகன் அப்புறம் பிள்ளையார் ஐயப்பன் ரெண்டு பேருமே இருந்தாங்க. சாரி மூணு பேருமே இருந்தாங்க. கோல்டன் கேரளாவில் நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் கோல்டன் பதிச்ச ரூம் தான் இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். சைட்லேயே வந்து அன்னதானம் கூடவும் இருக்குது. சனிக்கிழமை தான் விசேஷம். அப்படியே வெளியில் வந்து போர்டை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கோவில். உங்களை வெளியில் பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அப்புறம் இங்கே வந்து மூணு விஷ்ணுமாயா கோயில் இருக்குது. அதுக்கு ஒன்று ஒன்றா உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாமல் சேனல் வந்து ஃபுல்லாக ஆன்மீகத்திலேயே போயிட்டுருக்கு. நானும் மாற்றலான்னு பார்த்தாலும் முடிய மாட்டேங்குது. தெரில எப்படி சேனல் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். விஷ்ணுமாயாவோட அழகை வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்காங்க அப்படின்னு. இவ்வளோ நேரம் நம்ம வெளியில தான் சுற்றி பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்மனோட சிலை தான். என்ன எனக்கு வந்து எடுக்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு, இந்த யாராவது திட்டிடுவாங்களா அப்படின்னு. அம்மன் இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு மாயா வந்து இருக்கார், குட்டியாக அழகாக இருந்தார். அம்மனுமே ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தாங்க. ஏன்னா பேச்சி அம்மா தான் இங்கே பெரிய அம்மனாக இருக்காங்க. பாருங்கள், விஷ்ணுமாயா எவ்வளோ அழகாக குட்டியாக இருக்காங்கல்ல. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்கங்க. அப்படியே நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். நாங்களும் அமைதியாக இருந்து தியானம் பண்ண தொடங்கினோம். அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு, அவ்வளோ அழகு உள்ளேயே. அப்புறமா நாங்கள் அப்படியே பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு யோசித்தேன், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணுமாயா கோயில் வந்து இங்கே வந்து மூணு அணா இருக்குதுன்னு சொன்னோம்ல, இது வந்து ஒன்றாவது, ரெண்டு அணா இருக்குது. அப்புறமா அது வந்து காட்டுறேன். எனக்கே தெரியாமல் தான் நான் வந்து இந்த விஷ்ணு மாயா கோயிலுக்கு வர வச்சது. எப்படி பார்த்தீங்கன்னா நான் வந்து கேரளாவில் போய் சாமி கும்பிடலான்னு இருக்கும்போது என்னால் முடியாது. ஏன்னா நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் என்னை வந்து ஒரு ரிலே ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகும்போது அவங்க கோயிலுக்கு போகணுன்னு சொன்னாங்க. கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிவிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயா கோயில். எனக்கே ஆச்சரியமாக இருந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ஓ, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.